ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த coco peat, yes coco peat தானே, எஸ் கோகோ பீட் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்துட்டு ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தோம். எதுக்காக அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செடியோட மண்ணெல்லாம் கொஞ்சம் குவாலிட்டி வைஸ் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதனால நிறைய செடிலாம் வரல. அதுவும் பூ வைக்கிற மாதிரி ஃப்ளவரில் இருக்கக்கூடிய பிளான்ட்ஸ்லாம் வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அது புதுசாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இது மட்டும் இல்லாமல் சாயிலுமே வந்துட்டு நான் வாங்கியிருந்தேன். ரெண்டுமே வாங்கி மிக்ஸ் பண்ணி நிறைய செடி வாங்கியிருந்தேன். அதெல்லாமே வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு கோகோ பீட் வந்து இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன் கேஜி இருக்கக்கூடியது. ஸோ ஒரு பெரிய பக்கெட்டில் நிறைய தண்ணி பிடிக்குது அண்ட் ஃபுல்லாகவே வருது. அது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி நம்ம வந்துட்டு கரைச்சோம் அப்படின்னா அந்த பக்கெட் ஃபுல்லாக வந்துடுது. அண்ட் இதோட சாயில் மிக்ஸ் பண்ணி நம்ம செடியை வந்து வைக்கலாம். நம்ம செடியை எதில் வைக்கணுமோ அது, அதாவது லைக் ஹேங்கிங்லேயோ இல்லை பெரிய பெரிய பாட்டோ, ஸோ எதில் நம்ம வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அது மாதிரி. ஸோ நான் ரொம்ப ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் செடி வச்சேன். அந்த மண் எல்லாமே வந்து இப்போ கொஞ்சம் அது ஹெல்த்தியாகவும் அதில் வந்துட்டு தேவையான சத்தோ இல்லையோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. எது வச்சாலுமே வரல. அதனால இதை மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணேன். ஸோ இதுதான் யுகாகோ, எஸ் இதுதான் நம்ம வாங்கியிருந்தோம். இந்த சாயில் வந்துட்டு ஒரு ஃபைவ் கேஜி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நல்லாவே இருந்தது. உள்ளே ஒரு பேக்கேஜ் பேக்கிங் வந்து கொடுத்துருந்தாங்க. அண்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. கொஞ்சம் ஈரப்பதமாகவும் இருந்தது. ரொம்ப கட்டி அந்த மாதிரிலாம் இல்லாமல் பேக்கிங் வைஸ் ரொம்ப குட் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா கோகோ பீட் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சாயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதாவது ரெண்டு ரெண்டு லேயராக நான் வந்து கொடுத்துட்டே இருந்தேன். கூட வந்து நம்ம ஷாஷா பாப்பா பண்ணுற அலும்பு தாங்கவே இல்லை. மண்ணெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் இது என்ன அது என்னன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா நோண்டி நோண்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ அவனை சமாளித்து இந்த செடியெல்லாம் வைக்கிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டம். பழைய மண்ணெல்லாம் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு பெரிய கவரில் வந்து போட்டு அதை டிஸ்போஸ் பண்ணிட்டேன். ஓகே, இந்த டைம் நம்ம செடி நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டேவாக பார்த்தேன். ஏன்னா ஆஃபீஸ் அப்போ தான் லீவாக இருக்கும் இல்லையா, வீக்கெண்டில் தான் லீவாக இருக்கும். அதனால வந்து சண்டேவாக பார்த்து இந்த மாதிரி பாட்லலாம் வந்து ரெடி பண்ணி பாட்லாம் வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. அண்ட் வாங்கிட்டு வந்த செடியில் வந்துட்டு டேபிள் ரோஸ், அப்புறம் இன்னொரு இன்னொரு ரோஸ், ரோஸ் கிடையாது, இந்த மாதிரி இந்த சின்ன சின்ன பூவெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பூ வர மாதிரி இருந்தது. எனக்கு இந்த செடி வைக்கிறதுல ரொம்ப பயமே என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணுறோம்ல, இதை இப்படியே வைக்கணுமா இல்லை வந்து இதுலேருந்து அந்த மண்ணெல்லாமே வந்து உதிர்த்து விடலாமா, அதனால வந்து அந்த வேர் வந்து என்ன ஆகும், வேர் வந்து வேர் வந்து விழுந்துருமா அப்படிங்கிற ஒரு சின்ன பயம் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு மீதியெல்லாம் அப்படியே வச்சு நான் வந்து சைடில் வந்து இன்னொரு விஷயம் பண்ணேன். நம்ம வீட்லேயே வந்துட்டு மணி பிளான்ட் இருக்குது. அந்த மணி பிளான்ட்டை கொஞ்சம் நல்லா வளர்த்து அதோட நல்லா அதாவது வேர் விடுற மாதிரி வளர்ந்து அதையுமே இதோட சைடில் வச்சுட்டேன். எப்படி வருதுன்னு எனக்கு தெரியல, வைக்கலாமாவும் எனக்கு தெரியல. பட் நான் ட்ரை பண்ணேன், இதை ஹேங்கிங்கில் தானே வைக்க போகிறோம் ஜன்னலில். ஸோ அது அப்படியே வந்துச்சு அப்படின்னா நம்ம அதை கட்டி விட்டுறலாம், அப்படியே நல்லா அந்த ஜன்னல் ஃபுல்லாக படன்ற மாதிரி இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு.
பட் இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா தான் வந்துட்டு இருக்கு. இது நான் வச்சு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆயிடுச்சு. வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். எஸ், இது இப்போ நான் இன்னைக்கு எடுத்த வீடியோஸ். இந்த ஒரு ஹேங்கிங்கில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய இந்த ஃப்ளவர் ஃப்ளவர் வராதுன்னு சொன்னாங்க, இல்லை ஃப்ளவர் இல்லைன்னு. பட் என்னன்னு தெரியல, இந்த ஃப்ளவர் இருந்தது. அண்டு இந்த மாதிரியான சின்ன சின்ன குட்டி குட்டியாக வந்துட்டு டேபிள் ரோஸ் வந்திருந்தது. ரோஸ் கலரில் அந்த ஒரு கலர் தான் அங்கே அவைலபிளாக இருந்தது, அதையும் வாங்கியாச்சு. பக்கத்தில் வந்துட்டு நான் இந்த மணி பிளான்ட்லாம் வச்சுருக்கேன். அதுவும் இப்போ கொஞ்சம் நல்லாவே வளர ஆரம்பிச்சிருச்சு. அண்டு சென்டரில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்துட்டு ஹேங்கிங்கில் வரக்கூடியது. லைக் இதில் வந்துட்டு இது ஒரு இன்டோர் பிளான்ட் தான், சும்மா ஹேங்கிங்கில் அப்படியே ஃபுல்லாக வருமே தவிர எந்த பூவும் வராது. பட் இது வந்து இன்னொரு அழகான பூ. ஸோ இதெல்லாம் வந்து வைக்கும் போதே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ வேறு ஏதாவது ஐடியாஸ் இருந்தது அப்படின்னாலும் நீங்களும் என் கூட வந்து ஷேர் பண்ணுங்கள். அதை நான் வந்துட்டு ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு செடி வளர்த்த ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கிறத சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.